ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த காணொளி பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில் குருவின் வீட்டில் இருந்தார். இப்பொழுது இந்த சூரிய பகவான் காலபுருஷ சக்கரத்தின்படி 10வது இடமான கேந்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். 14/1/2025 முதல் 12/2/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 30 நாட்கள் மகர ராசியில இன்னொரு விசேஷமான இது, குருவின் 9ஆம் பார்வையையும் பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். நீங்க கேட்கலாம், சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தானே எல்லா கிரகங்களும் அருமையா செயல்படுறது. அப்படி இருக்கும்போது குருவின் பார்வை அப்படிங்கும்போது அது சுப பார்வை. குரு பகவானுக்கு மட்டும் எப்பவுமே சூரியன்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு. அந்த வகையில் குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக மகர ராசியான 10வது வீட்டை, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி 10வது வீட்டை பார்க்கிறார். இந்த 10வது வீட்டு சூரிய பகவானுக்கு திக்பலம்னு சொல்லலாம். அதே சமயம் குருவின் பார்வையும் விழறதுனால சிவராஜ யோகம் கிடைக்கிறது. அதாவது இந்த காலகட்டத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு சிவராஜ யோகம் உண்டாகும். அதிர்ஷ்டம், பெரிய ஒரு உத்தியோகம் கிடைக்கும், தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், நல்ல அறிவுத்திறன், ஒரு ஆளுமை திறன் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குரு வந்து மகான், ஞானி. சூரிய பகவான் பித்ருக்காரகன், அதே சமயம் அவர் தான் மெயின். ஆக இந்த சிவராஜ யோகம் கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். மேலும் மகரம் அப்படிங்கும்போது உத்தராயணம் ஆரம்பிச்சிடுறது. உத்தராயணம் தட்சிணாயணம் 2 அயனங்கள் உண்டு. 6 மாதம் 6 மாதம். இந்த உத்தராயணம்ங்கிறது மிகப்பெரிய விசேஷம். அந்த உத்தராயணத்தை பற்றி நிறைய சொல்லின்னு இருக்கலாம். பீஷ்மர் வந்து இந்த உத்தராயணத்துக்காகவே வெயிட் பண்ணி அவரோட மரணத்தை சம்பவிச்சுக்கிறார். அதுக்காக தான் இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் உண்டானது இன்பிட்வீன். ஆக இந்த உத்தராயணம் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு இது. தமிழர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுவடை நாள் ரொம்ப விசேஷம். அதுக்காக தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா, சாதாரண மார்கழியில் சுபகாரியங்கள் பண்ண மாட்டா. தை பிறந்த ஒன்று தான் சக்கர இதுக்கெல்லாம் சத்திரத்துக்கெல்லாம் தேடுவாங்க. டக்கு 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 டக்குன்னு கல்யாணம் நிச்சயம் ஆகும். அதனால தான் அது ஒரு வசனம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த வயல் வெளியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நெற்கதிர்கள் அப்படியே மறைச்சு கிடக்கு அந்த பாதத்தை, வரப்பு ஃபுல்லாக. அந்த வயல்வெளியில் விவசாயம் முடிஞ்சிடும், அறுப்பெல்லாம் முடிஞ்சு எல்லாம் இதானோடனே அந்த பாதை பார்த்தீங்கன்னா அந்த வரப்பு பளிச்சுன்னு தெரியும். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும், அதாவது வழினா பாதை, பாதை கிடைக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் 30 நாட்கள் குரு பகவானின் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் செய்ய போகிறார் மகர ராசியில். 14/1/2025 முதல் 23/1/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர சாரத்தில் அவர் பயணம் பண்றார் சூரிய பகவான். 24/1/2025 முதல் 5/2/2025 வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியாக 6/2/2025 முதல் 12/2/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு சந்திர பகவானும் நண்பர்கள் தான், அதே சமயம் செவ்வாயும் நண்பர்கள் தான். ஸோ நண்பர்களின் நட்சத்திர சாரத்தில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போறார். அதே சமயம் இருக்கிற வீடு சனீஸ்வர பகவான் வீடு. ஆனால் சனீஸ்வர பகவான் மகர ராசியில் ஓரளவுக்கு இதாக இருக்கிறதுனால சூரிய பகவான் பெரிய அளவில் ஒரு பிரச்சனையெல்லாம் நடக்காது, கும்பத்தில் வரும்போது தான். ஆக இந்த சூரிய பகவான் 30 நாட்கள் மகர ராசியில் சஞ்சாரம், அதாவது சிவராய யோகம் பெற்று அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி maars media நேயர்கள் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும் எங்களது இனிய நன்றிகள், வாழ்த்துக்கள். இந்த பதிவெல்லாம் நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்தா தான் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதனால எல்லாமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்றீங்க, நிறைய பேர் நான் கால் பண்றீங்க, பட் என்னால் எடுக்க முடியல. அதனால நீங்க ஹாய் சொல்லி என்னோட வாட்ஸ்அப்புக்கு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னோட அசிஸ்டண்ட் வந்து உங்களுக்கு அந்த டீட்டெயில் அனுப்புவாங்க, பார்த்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு ஜாதக பலன்கள் பார்த்து சொல்கிறேன். நிறைய பேருக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கணும், நடக்கும். ஆக இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனதுருமை மிதுனராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சகாய அதிபதி சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்து அதிபதி. உங்களுக்கு எப்பவுமே உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். ஏன்னா அதேமாரி உங்களோட முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மிதுனராசி அன்பர்கள் இயற்கையிலேயே உழைக்கணும், முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள். ஆனால் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறதுனால முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே இருந்தார் அப்படின்னா கலத்திய ஸ்தானமாக ஏழாம் இடத்துல இருந்தார். இந்த ஏழாம் இடம் அப்படிங்கும்போது வாழ்க்கை துணை மூலமாக சில குழப்பங்கள், திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமணத்தில் ஒரு வித தடங்கள், முன்னேற்றமின்மை, உத்தியோகத்தில் ஓரளவிற்கு தெளிவான பாதை, ஓரளவிற்கு தொழில் வியாபாரத்தில் நிதானம், பெரிய அளவில் முன்னேற்றம் இல்லை. அதேபோல் கூட்டாளிகளின் மூலமாக சில குழப்பங்கள், உத்தியோகத்தில் சக நண்பர்களின் மூலமாக சில பிரச்சனைகள், எல்லாத்தையும் தாண்டி அந்த ஹர்டில்ஸ் எல்லாத்தையும் தாண்டிட்டீங்க. பிடி உஷா மாதிரி நல்லா ஓடு ஓடுன்னு ஓடி வந்துட்டீங்க.
தங்க மங்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சூப்பராக வந்துட்டீங்க. இப்போ இந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசிக்கு வர்றாரு. எட்டாம் இடமும் சுமாரான இடம் தான், மறைவு ஸ்தானம்னு சொல்றது. ஆனால் குரு பகவான் சூரிய பகவான் மறையல, மறைவு ஸ்தானத்துக்கு வரார். 6, 8, 12 மறைவு ஸ்தானம். இந்த எட்டாம் இடத்திற்கு வரார். மறைவு ஸ்தானத்துக்கு இந்த குரு பகவான் வந்தால், மறைவு ஸ்தானத்திற்கு இந்த சூரிய பகவான் வந்தாலும் குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். ரெண்டே ரெண்டு விஷயத்துல கவனமா இருங்க. வாகன பயணம், இரவு நேர வாகன பயணம்னா கவனமா இருங்கோ. அதுவும் பஸ்ல போறீங்கன்னா ரொம்ப கவனம். இப்போ எல்லா இடத்துலையுமே விபத்துங்கிறது சர்வசாதாரணமாக போயிடுது. ஸோ கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, உங்களோட பேசுகிற வார்த்தைகள், உடல் ஆரோக்கியம், இதில் ஒரு சிறப்பு அக்கறை. அதுதான் உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள். அனாவசியமாக கண்டதை சாப்பிட்டுட்டு உடம்பு முடியலன்னு சொல்லக்கூடாது, சரியா? அதுமாதிரி பேசுகிற வார்த்தைகள் கடுமையாக பேசிட்டு நான் பேசவே இல்லை, நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் கவனமாக இருக்கணும் பேசுகிற வார்த்தைகளில், சரியா? இந்த மாதிரி இருந்தாலே போகிறோம். குருவின் பார்வையும் வர்றதுனால எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகளில் சில தடை தாமதங்கள் இருந்தாலும் குருவின் பார்வை உங்களுக்கு பக்க பலமாக இருந்து ஓரளவிற்கு ஒரு பிரச்சனைகளை குறைக்கும். அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறார். 14/1/2025 முதல் 23/1/2025 வரைக்கும் சகாயாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் அவரே டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உங்களுக்கு உடன்பிறப்புகளின் மூலமாக சில குழப்பங்கள் இருக்கும். அதேமாதிரி உங்களோட முயற்சிகளில் சில முயற்சிகள் நல்லபடியாக முடியும், சில முயற்சிகள் கொஞ்சம் அப்படியே புஸ்வானம் மாதிரி கூட ஆகலாம். சில சமயம் வெடிக்காமல் கூட போகணும். அதெல்லாம் கவலைப்படாமல் எந்தெந்த முயற்சிகள் சாதகமாக இருந்தோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். அரசியல் அதிகாரிகள்லாம் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். 24/1/2025 முதல் 5/2/2025 வரைக்கும் சந்திர பகவான், அதாவது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு தனவரவு ஓரளவிற்கு வரும். கஷ்டப்பட்டீங்கன்னா அந்த கஷ்டம் வீண் போகாது. அதேமாதிரி வாக்குறுதிகள், அதாவது இந்த கமிட்மெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, நான் இதெல்லாம் முடிச்சு கொடுக்குறேன், அதெல்லாம் முடிச்சு கொடுக்குறேன், அதெல்லாம் வந்து நீங்கள் பெருசாலாம் கமிட்மெண்ட் பண்ணாதீங்க. உங்களால் என்ன முடியும் அதை பண்ணுங்க. அதேமாரி குடும்பத்துக்கு கொஞ்சம் ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும். அதை கூடுமான வரை நீங்கள் வாங்கி கொடுக்கறது நல்லது. ஏன்னா குடும்பம் நல்லபடியாக போனால் தான் நம்ம போய் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறதோ இல்லை தொழிலை கவனிக்கிறதோ கரெக்டாக இருக்கும். குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு நீங்கள் உத்தியோகத்துக்கு போனீங்கன்னா உத்தியோகத்தில் வேலை பார்க்க முடியாது. அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் ஏதோ டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஆக குடும்பமும் சரியில்லை, தொழிலும் சரியில்லைங்கிற மாதிரி இருக்கும். அதனால் குடும்பத்துக்கு என்னென்ன தேவைகளோ அதை கரெக்டாக பூர்த்தி பண்ணிட்டீங்கனாலே ரொம்ப விசேஷம்.
6/2/2025 முதல் 12/2/2025 வரைக்கும் இந்த சூரிய பகவான் 6-11 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த இடத்துல கடன் சுமை கொஞ்சம் ஜாஸ்தியாகிற மாதிரி இருக்கும். எதுக்காவது ஒரு கடன் வாங்குற மாதிரி ஒரு சூழல், கவனமாக இருங்க. அதுமாதிரி கொடுக்கல் வாங்கல இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் இந்த மறைமுக எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் இருக்கும். உங்களை பற்றி அனாவசியமாக போட்டு கொடுக்கறது இந்த மாதிரிலாம் இருக்கும், கவனமாக இருக்கணும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் அப்படி தான், எதாவது ஒன்று நீங்கள் பேச போக ஏதோ ஒன்று பிரச்சனை ஆகும், அதெல்லாம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக எடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் எதிர்பாராத ஒரு செலவுகள் வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் குரு பகவானின் பார்வையை பெறுவதால் எதையும் சமாளிப்பீர்கள். ஏன்னா சிவராஜ யோகம் இருக்குது. சிவராஜ யோகம் பெருசாக இல்லை உங்களுக்கு. ஏன்னா அஷ்டம ராசியில் இருக்கும்போது யோகங்கள் எப்படி வரும்? பெரிய அளவில் யோகங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் கவனமாக ஒவ்வொரு விஷயத்துலையும், ஏன்னா மிதுன ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா ராசிநாதன் உங்களுக்கு புத பகவான். அறிவின் மூலமாகவே எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. சூரிய வழிபாடு தான். சூரிய வழிபாடு பண்ணுங்கோ. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் பண்ணுங்கோ, உங்களால் இயன்ற அளவு. அதுக்காக ஒரு மூட்டை கோதுமை தானம் பண்ணுங்கோன்னு நான் சொல்லலை, உங்களுக்கு இயன்ற அளவு என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுங்கோ, சரியா? இல்லைன்னா ஒரு கைப்பிடி கோதுமை எடுத்துக்கோங்க, அதை அப்படியே இந்த புறாக்கு போடுங்க, இல்லைன்னா வெளியில் ஓரமாக போட்டுருங்க, எறும்புகள் ஏதாவது சாப்பிட்டு போயிடும், சரியா? அதனால் இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே அஷ்டமஸ்தானத்தில் உலா வரக்கூடிய சூரிய பகவான் குரு பகவானின் பார்வையை பெற்று ஓரளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.